எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல எந்த தெய்வத்தை எத்தனை முறை valam வந்து வழிபாடு செய்தா முழு பலனும் கிடைக்கும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மதத்திலும் வழிபாட்டு தலத்திற்கு சென்றாலே சில வழிமுறைகளை பின்பற்றுவது வழக்கம். அதே போல இந்துக்களில் கோவிலுக்கு சென்றால் valam வர வேண்டும், கொடி மரத்திற்கு முன்பாக விழுந்து வணங்க வேண்டும், சிறிது நேரமாவது அமர்ந்துவிட்டு வர வேண்டும் என்பது உள்ளிட்ட சில வழிமுறைகள் இருக்கு. ஆனா கோவிலுக்கு போனா எத்தனை முறை valam வந்து வணங்க வேண்டும் என்று பலருக்கும் தெரியறதும் கிடையாது. மற்றவர்கள் valam வருகின்றார்கள், நாமும் valam வருவோம் என்று நினைத்து சுற்றிவிட்டு வருபவர்கள் தான் அதிகம். எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் valam வரும் பொழுது யாரோடும் பேசாமல் அந்த தெய்வத்தின் நாமத்தை அல்லது அந்த தெய்வத்திற்கு உரிய மந்திரங்களை சொல்லியபடி மனத்தில் பயபக்தியோடு valam வரணும். இப்படி valam வந்து வழிபாடு செய்தால் மட்டுமே அந்த தெய்வத்தின் முழு அருளையும் நம்மால் பெற முடியும். எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றால் எத்தனை முறை valam வர வேண்டும், அதற்கு என்ன பலன், எந்த வேண்டுதல் நிறைவேற எத்தனை முறை valam வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையும் நாம இப்ப பார்க்கலாம். கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்த பிறகு ஒரே ஒரு முறையாவது ஆலயத்தை valam வந்து வழிபாடு செய்வது நம்முடைய வழக்கம். இதற்கு பிரதக்ஷணம்னு பேரு. இதில் பல வகைகள் இருக்கு. இப்படி valam வர்றதுனால ஆலயத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் valam வந்து வழிபட்ட பலன் நமக்கு கிடைப்பதோடு பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். பெரும்பாலும் கோவிலுக்கு போறவங்க ஒரு முறை மட்டுமே ஆலயத்தை சுற்றி வந்துவிட்டு கிளம்பியும் போயிருவாங்க. ஒரு சிலர் மூன்று முறை valam வருவதை வழக்கமாக வச்சிருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு தெய்வத்தையும் எத்தனை முறை valam வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஒரு முறை இருக்கு. எத்தனை முறை valam வந்து வழிபாடு செய்யறோமோ அதற்கு ஏற்ற மாதிரி பலன்களும் மாறுபடும். விநாயகர் விநாயக பெருமானை மூன்று முறை valam வந்து வழிபாடு செய்யணும். சனி பகவான் சனி பகவானை ஏழு முறை valam வந்து வழிபடணும். சூரிய பகவான் சூரிய பகவானை இரண்டு முறை valam வந்து வழிபாடு செய்யணும். ராமர் ராமர் கிருஷ்ணர் மற்றும் பெருமாளை நான்கு முறை valam வந்து வழிபாடு செய்யணும். துர்கை அம்மன் துர்கை அம்மனை வழிபாடு செய்யறவங்க ஒரே ஒரு முறை மட்டும் valam வந்து வழிபாடு செய்தாலும் போதும். சிவபெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்யறவங்க சோமசுக்த பிரதர்ஷன முறை எனப்படும் அரை வட்ட வடிவில் valam வந்து பிரதட்சணம் செய்வது சிறப்பானது. பலன்களை அள்ளித்தரும் valam வரும் எண்ணிக்கை பதினோரு முறை valam வந்தால் ஆயுள் விருத்தியாகும். பதிமூன்று முறை valam வந்தால் வேண்டுதல் நிறைவேறும். பதினைந்து முறை valam வந்தால் தன விருத்தி ஏற்படும். பதினேழு முறை valam வந்தால் தானியம் சேரும், விவசாயம் செழிக்கும். பத்தொன்பது முறை valam வந்தால் நோய்கள், கடன் பிரச்சனை நீங்கும். இருபத்தோரு முறை valam வந்தால் கல்வி விருத்தி உண்டாகும். இருபத்தி மூன்று முறை valam வந்தால் சுகபோகத்துடனான வசதியான வாழ்க்கை கிடைக்கும். நூற்றி எட்டு முறை valam வந்தால் குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். இருநூற்றி எட்டு முறை valam வந்தால் யாகம் செய்த பலனை பெற முடியும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.